கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து கர்த்தரை துதிக்க, தேவனுடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்துக்கு நேராய் கடந்து வருகிறேன். தேவனே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், நீர் எங்களை வழி நடத்துகிறவராய் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலிருந்து இதுவரையிலும் நீர் பாதுகாத்ததுக்காக நன்றி. தேவனே, உம்முடைய பிரசன்னத்தால் உம்முடைய கிருபையால் நீர் எங்களை பாதுகாத்து இதுவரையிலும் நடத்தின வன் கிருபைக்காக ஸ்தோத்திரம். அநேகம் பிரச்சனைகள் நடுவில், வேவலாதிகளின் நடுவில், கண்ணீரான சூழ்நிலைகளின் நடுவில் நீர் கைவிடாமல் எங்களை பாதுகாத்து வழி நடத்திய நல்ல தகப்பனாயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளுகளில் அப்பா யாரெல்லாம் இந்த கூகுள் மீட்டில் கடந்து வந்திருக்குதோ எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், உமது பிரசன்னத்தால் நிரப்பும். தெய்வீக கிருபையுள்ள மக்களாயிருக்க நீர் கிருபை செய்யும். எல்லா பலவீனர்கள் மாற்றி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் கூட இரும். நாங்கள் வசனத்தை கேட்கும் போது, தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஞானத்தால், கிருபைகளால், தெய்வீக வல்லமையால் நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கும். வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாளுகளிலும் அவர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துத நல்ல தகப்பனாயிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தைகளை கேட்க நாம் கடந்து வந்திருக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளை கேட்க நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாளுகளில் தெய்வீக கிருபையோடு தெய்வீக தரிசனத்தோடு நடத்த அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது அநேகம் பாரங்கள், கண்ணீரான சூழ்நிலைகள், கவலைகள், பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வரும்போது நாம் நெருக்கத்தோட, கண்ணீரோட, பாரத்தோட அநேகர் விசுவாசத்திலிருந்தே பின்னாடி போகிறதே நாம் பார்க்கிறார். இந்த நாளுகளில் விசுவாசத்தில் முன்னாடி கடந்து செல்ல, தேவனுக்காக நிற்க, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க அவர் நமக்கு கிருபை செய்வார். Mark 4-ஆம் அதிகாரம் അതിന്റെ 9-ാമത്തെ വസനം നാം വാസിക്കും போது அங்கே சொல்லப்படுகிறார். Mark 4-ஆம் அதிகாரம் അതിന്റെ 9-ാമത്തെ വസനം, கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவர்களுக்கு சொன்னார். கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவர்களுக்கு சொன்னார். இங்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மக்களோடு உபமைகள் சொல்லுகிறார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மக்களோடும் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறார். இந்த இடத்தில் அவர் சொல்லிட்டே போகும்போது அங்கே சொல்லுகிறார், கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்ப காதுள்ள எவனும் இந்த வசனத்தை கேட்க கடவன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அநேகர் காதிருந்தும் கேட்காத மாதிரி நடித்து கடந்து செல்லுகிறார். அநேகர் கேட்காத மாதிரி தேவனுடைய வார்த்தை கேட்டும் கேட்காத மாதிரி நடக்குது அநேகர் உண்டு. அப்ப தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை இயேசு அறிவிக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை இயேசு அதை மக்களோடு பேசுகிறார். அப்போ அங்கே இந்த உபமா சொல்லும் போதே இயேசுவுடைய சீஷர்கள் கேட்கிறார், ஆண்டவரே, இது இந்த உபமையோட ரகசியம் என்ன? அப்பதான் இயேசு சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறிவிக்கும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. இந்த வசனங்கள் உங்களுக்கு ஏன் அருளப்பட்டிருக்கிறார்? தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை எடுத்து சொல்லுவதற்காக இவைகளை அறிவித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, Mark 4ஆம் அதிகாரம் അതിന്റെ 1-ാമത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, அவர் மறுபடியும் கடலோரத்திலே போதனம் பண்ண தொடங்கினார். திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியினால் அவர் கடலிலே நின்ற ஒரு படவிலே ஏறி உட்கார்ந்தார். இப்போ கடல் பக்கத்தில் கடலோரத்தில் அதை போதனம் பண்ணதுக்கு இயேசு தொடங்குகிறார். இந்த கடல் பக்கத்திலே வந்து போதனம் பண்ணும்போது திரளான ஜனம் அந்த இடத்தில் கூடி வருகிறார். இதை பார்க்கும்போது இயேசு அந்த திரளான ஜனத்தை பார்க்கும்போது அங்கே அவங்கள் கடலிலே நின்ற ஒரு படவில் ஏறி உட்கார்ந்து போதனம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ இயேசு இப்போ கடலில் இருக்கிற ஒரு படவில் ஏறி உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஜனத்துக்கு போதனம் செய்கிறார், அங்கே பிரசங்கம் பண்ணுகிறார், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லப்படுகிறார். அப்ப ஜனங்கள் எல்லாரும் கடற்கரையில் நின்றார். அப்ப இப்போ எல்லா ஜனங்களும் கடலுக்கு ஓரத்திலே நிற்கிறார், கடற்கரையிலே நிற்கிறார். இயேசு படவில் ஏறி உட்கார்ந்து அதை பேச ஆரம்பிக்கிறார். இந்த கடற்கரையில் உட்கார்ந்து பேசும்போது இயேசு சொல்லுத சில உபமங்கள் இங்கே நமக்கு பார்க்க முடியும். 4ஆவது அதிகாரம் 1-இலிருந்து 9 வரை வாசிக்கும் போது அங்கே இயேசு உபமைகள் சொல்லப்படுகிறார். அப்போ இயேசு எதுக்காக உபமை சொல்லியிருக்கிறார் என்று நாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதுக்காக அவர் உபமைகள் சொல்லப்படுகிறார். அப்ப இரண்டாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது அவர் அநேக விசேஷங்களை உபமைகளாக அவர்களுக்கு போதித்தார். போதிக்கிற போது அவர்களுக்கு சொன்னது. அப்போ இயேசு அங்கே கூடி வந்த ஜனத்துக்கு அநேக விசேஷங்களை உபமைகளாக அவர் எடுத்து சொல்லுகிறார். அப்போ உபமைகளாக அங்கே இயேசு எடுத்து சொல்லுகிறார். அப்போ அதில் சொன்ன சில வார்த்தைகள் இன்னைக்கு நாம் தியானிக்க போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போ நமக்கு புரிந்திருக்கும், இயேசு கடலோரத்தில் போதனை பண்ணதுக்காக வந்து வரும்போது அநேக திரளான ஜனங்கள் அங்கே வந்து கூடுகிறார். அநேக திரளான மக்கள் அந்த இடத்தில் வந்து கூடுகிறார். அந்த கடல் பக்கத்திலே நின்ற ஒரு படவில் இயேசு ஏறி அங்கே உட்கார்ந்து இப்போ போதனம் செய்கிறார், பிரசங்கம் பண்ணுகிறார், தேவன் ராஜ்யத்தின் வார்த்தைகளை சொல்லுகிறார். இங்கே அநேக விசேஷங்களை அவர் எடுத்து சொல்லுகிறார். அதெல்லாம் உபமைகளாக அவர் போதிக்கிறார். இங்கே இயேசு சொல்லுகிறார், கேளுங்கள். மூணாமத்த வசனத்தில் சொல்லுகிறார், கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்கிறதுக்கு புறப்பட்டான். அப்போ விதைக்க ஒருவன் புறப்படுகிறான். விதைகளை எடுத்து ஒருவன் விதைக்கிறதுக்காக புறப்படுகிறான். இந்த உபமா, விதைக்கிற ஒருவனுடைய உபமையே இயேசு அந்த ஜனத்தோடு பிரசங்கம் பண்ணுகிறார். இப்போ நமக்கு புரிந்த விஷயம், அவர் கடலோரத்தில் இருக்கிறார். இந்த கடலோரத்தில் நின்ற ஒரு படவில் ஏறி உட்கார்ந்து அங்கே இருக்கிற ஜனத்தோடு பிரசங்கம் பண்ணுகிறார். இப்போ பிரசங்கம் பண்ணும் போது அங்க சொல்லப்படுகிறார், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டிருக்கிறார். அப்போ விதைக்க புறப்படுதா, அவன் கையில் விதைகள் இருக்கும், அநேக விதைகள் இருக்கும். இந்த விதைகளை எடுத்துக்கொண்டு அவன் புறப்பட்டு கடந்து செல்லுகிறான். அப்போ அந்த நாலாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது, ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. அப்போ சில விதை அவன் விதைக்க போகும்போது வழியிலே விழுகிறான். இந்த வழியிலே விழும்போது ஆகாயத்திலே பறவைகள் வந்து இந்த விதையை சாப்பிடுகிறார், இந்த விதையை சாப்பிடுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த விதைக்கிற ஒருவனுடைய உவமையை இயேசு சொல்லுகிறார். அவன் அநேக விதைகளை எடுத்து புறப்படுகிறார். சில விதை இப்போ வழி அருகில் விழுந்து விடுகிறார். அஞ்சாமத்து வசனம் நான் வாசிக்கும் போது, சில விதை அதிக மண்ணில்லாத கல்பாறை நிலத்தில் விழுந்தது. அதற்கு ஆழமான மண்ணில்லாததினாலே சீக்கிரத்தில் முளைத்தது. வெயில் ஏறின போது அது தீயுண்டு போய் வேரில்லாததினாலே உதிர்ந்து போயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே சில விதை இப்போ கல்பாறையில் வீழுகிறார். இந்த கல்பாறையில் வீழ்ந்த விதைகள் ஆழமான மண் இல்லாதது, பாறை மேல் மண் இருக்காது, ஆழமான மண் இல்லாததினாலே அது சீக்கிரத்தில் முளைத்து வருகிறார். வெயில் அதில் படும்போது தீயுண்டு அது வேறில்லாததினாலே உதிர்ந்து போகிறார். அப்போ ஏழாமத்து வசனம் நான் வாசிக்கும் போது, சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் வளர்ந்து அது பலன் கொடாதபடி அதை நெருக்கி போட்டது என்று பார்க்கிறார். அப்போ சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்து விடுகிறார். அந்த முள்ளுள்ள இடங்களில் அதை நெருக்கி போடுகிறார். அங்கே அது வளர முடியாத சூழ்நிலை உருவாக்குறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளை, இங்கே மூணு நாலு விதமான வார்த்தைகள் நமக்கு இயேசு உவமையாக சொல்லுகிறார். ஒன்னாவதாக வழியருகில் விழுந்த விதை. இயேசு கடைசியாக இந்த வசனம் என்னன்னு சொல்லுகிறார், இந்த உவமை என்னன்னு சொல்லுகிறார். விதைக்க போகிறவன் விதையை எடுத்துட்டு போகிறார், விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். இயேசு சொல்லுகிறார், விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறார், சில விதை வழி அருகில் வீழுகிறார். அப்போ வசனம் சிலது வழி அருகில் விழும்போது அதையே சாத்தான் அந்த வசனத்தை கேட்ட உடனே அந்த வசனத்தை பட்சித்து விடுகிறார். மக்களுடைய ஹிருதயத்திலிருந்து அந்த வசனத்தை எடுத்து மாற்றுகிறார். அப்போ வழி அருகில் விழுந்த விதை என்ன? அது சாத்தான் நான் வசனம் கேட்ட உடனே அந்த வசனத்தை திருடிட்டு போகிறான், அந்த வசனத்தை எடுத்துட்டு போகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று தேவனோட வசனம் சொல்லுகிறார். அப்போ அந்த வசனம் வழி அருகில் விழுந்த உடனே அதை சாத்தான் அந்த ஹிருதயங்களிலிருந்து விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து கொண்டு போகிறான். அப்படி எடுத்துக்கொண்டு போகும்போது அதுக்கு வளர முடியாத சூழ்நிலை வரும். வசனம் கேட்கிறான், நாம் அதிகமாய் கேட்கிறான், ஆராதிக்கிறான், செபிக்கிறான். நம்ம உள்ளத்திலிருந்து சாத்தான் அந்த கேட்ட வசனத்தையே எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. இங்கே இரண்டாவதாய் நாம் பார்க்கும்போது கல்லான இடத்தில் அதை கல் பாறையில் அந்த விதை விழுகிறான். அந்த கல் பாறையில் விதை விழும்போது அங்கே ஆழமான மண் இல்லை, மண் இல்லாததுனால விதை கொஞ்சம் வளர்ந்து வருகிறான், கொஞ்ச நேரத்துக்கு வளருகிறான். வேறு கீழே போக முடியாது, பாறையா இருக்கிறது. அப்ப வேறு கீழே போறதுக்கு மண் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை. நாமும் விசுவாசத்தில் அநேகர் இருக்கிறார். நம்ம சொல்லு, நாங்க வளர்ந்தாச்சு, நாங்க ஆவிக்குரிய நிலையில் இருக்கிறார், நாங்க விசுவாசத்தில் இருக்கிறார், நாங்க வளர்ந்து இருக்கிறார், கீழே வேறு இருக்குதா என்று நாம் யோசித்து பார்க்கட்டும். வேறு இல்லை என்றால் நாம் வெயில் அடிக்கும் போது தீயுண்டு உலர்ந்து போகும், காணாமலே போகும். ஹல்லேலூயா. வளர முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்போ நாம் வளருகிறார், கொஞ்ச நேரத்துக்கு அந்த விதை வளர்ந்து வருகிறார், கீழே வேறு போக முடியாது, பாறையாய் இருக்கிறார். நாம் இப்போ இருக்கிற இடம் எந்த இடம் என்று யோசித்து பார்க்கட்டும். நாம் விசுவாசத்திலா இருக்கிறார், நாம் எங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறார் என்று பார்க்கட்டும். நம் வேறு கிறிஸ்துவில் இருக்கட்டும். நம்முடைய வேறு எங்கே இருக்கணும்? கிறிஸ்துவில் இருக்கணும். நம்ம வேறு பாறை மேல் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கல் பாறையின் மேல் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி நம்ம வேறு கல் மேல் இருக்குதுன்னால் வேறு கீழே போக மாட்டேன், நமக்கு தேவையான உணவு வர மாட்டேன், நமக்கு தேவையான தண்ணீர் வர மாட்டேன். வேறு கீழே போனாதான் அது நமக்கு தேவையான உணவை எடுத்து வளர முடியும். அப்போ இங்க நமக்கு பார்க்க முடியுது, அந்த விதைகளும் அங்கே முளைத்து வருகிறார், வளர்ந்து வருகிறார், வேறு கீழே போக முடியாத சூழ்நிலை. ஏனென்றால் அது விழுந்த இடம் அது பாறையாயிருக்கிறது. அப்ப கர்த்தர் பிள்ளைகளே, அந்த இடத்தில் வசனம் கேட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருந்து விசுவசிக்கலாம் என்று நினைத்து கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கும் போது ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அது காணாமல் போகுத மாதிரி இருக்கக்கூடாது. நம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தேவை என்றால் இயேசுவின் மேல் நாம் கட்டப்படணும். இயேசுவாகுத அஸ்திவாரத்தின் மேல் நாம் கட்டப்படணும். இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது மூணாவதாக அந்த விதை, கொஞ்சம் விதை, அது முள்ளுள்ள இடங்களில் வீழுகிறார். இந்த முள்ளு அதன் கூட வளர்ந்து வருகிறார். இந்த செடியும் வளருகிறார். பலனை கொடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த செடி அதை நெருக்கி விடுகிறார். இப்போ பலன் காய்க்க முடியாது, பலன் கொடுக்க முடியாது, பலன் கொடுக்க முடியாதே இந்த செடியே அந்த முள்ளு நெருக்குகிறார். அப்போ நாம் ஆயிருக்கிற இடத்தில் முள்ளான பிரச்சனைகள் இருக்குது என்றால், நீங்க திருப்பியும் அந்த முள்ளுக்குள்ள உட்காருது என்றால் அந்த முள்ளுகள் உங்களை நெருக்கி விடும். நீங்க பலன் கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் கனி உள்ளவராய் மாற்றப்படணும். நாம் தேவனுக்காக கனி உள்ளவராய் மாற்றப்படணும். இந்த முள்ளான பிரச்சனை என்ன இயேசு எடுத்து சொல்லுகிறார். இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தை பற்றியுள்ள மயக்கம், உலகத்தின் ஐஸ்வர்யத்தை தேடி போகிறது, உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், உலகத்திலே ஆசைகள், அநேகம் பிரச்சனைகள் நம்மை நெருக்கி விடுகிறார். வளர முடியாத சூழ்நிலை உருவாக்குறார். இந்த வளர முடியாத சூழ்நிலை, வளர்ந்து வருகிறார், கனி கொடுக்க முடியாதவர், பலன் இல்லாதவர், பலன் இல்லாத ஒரு செடி மாதிரி நெருக்கி விடும். அப்போ நமக்கு சுற்றிலும் இருக்கிற மனிதர்களும் நம்மை நெருக்கலாம். நாம் வளர்ந்து வருகிறான், ஆவிக்குரிய நிலையில் வளருகிறான், அபிஷேகத்தோடு வருகிறார். இந்த நேரத்தில் மனிதர்கள் நம்மை நெருக்கி விடும். நீங்க பலன் இல்லாத முன்னாடி வருத மாதிரி இருக்கக்கூடாது. கனி உள்ளவராய் மாற்றப்படட்டும். அந்த விதை இயேசு அங்கே சொல்லுகிறார், விதை அங்கே விழுகிறார், அது முளைத்து வருகிறார். அது நல்ல கனி கொடுக்க நேரம் வரும்போது இந்த முள்ளுகளும் வளர்ந்து அதை நெருக்குகிறார். இப்போ நாம் எங்கே நிற்கிறார் என்று யோசிக்கட்டும். நாம் எப்படிப்பட்ட விசுவாசத்தில் இருக்கிறார் என்று யோசிக்கட்டும். இந்த நாளுகளில் முள்ளின் இடையில் நாம் வளரக்கூடாது, கல் பாறையின் மேல் வளரக்கூடாது. நாம் நம்முடைய விதைகள் எங்கே போடுகிறார் என்று யோசிக்கட்டும். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நேரத்தில் நாம் ஆயிருக்கிற சூழ்நிலையில், நாம் இருக்கிற இடத்தில் கர்த்தர் நம்மை தொட முடிகிற தேவன், நம்மை வளர வைக்கிறவர் அவரே. அப்போ இங்கே சொல்லுகிறார், அந்த விதைகள் முள்ளுக்குள்ள விழுந்து விடுகிறார். அந்த முள்ளு அந்த விதையை நெருக்கி விடுகிறார். பின்ன நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே வளர முடியாது இருக்கிறார், முன்னாடி வர முடியாது இருக்கிறார், கனி இல்லாது இருக்கிறார். ஏன்? நீங்க இருக்கிற இடம் எங்கேன்னு தெரியும். நீங்க இருக்கிற இடம் முள்ளுக்குள்ள என்றால் அந்த முள்ளு நிச்சயமாய் உங்களை நெருக்கி விடும். நீங்க வளர முடியாத சூழ்நிலை உருவாகும். இங்க 8ஆமத்து வசனத்தில் சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது.
அங்கே நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் அது ஓங்கி வளருகிறான், நல்லவே வளருகிறான். அந்த இடத்தில் ஒன்று 30, ஒன்று 60, ஒன்று 100மாக பலன் தந்தது என்று சொல்லுகிறார். அப்போ நல்ல நிலம் நமக்கு தேவை, நல்ல இடம், நல்ல ஆராதிக்குது, நல்ல ஜெபிக்குது ஒரு இடம் நமக்கு தேவை, நல்ல வளர முடியுத ஒரு இடம் நமக்கு தேவை. நாம் முன்னாடி விசுவாசத்தில் ஆவிக்குரிய நிலையில் கடந்து செல்ல நமக்கு நல்ல நிலம் தேவை. வசனமாகுத விதை நல்ல நிலத்தில் விழப்படட்டும். அப்போ இந்த நாளுகளில் கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்ல நிலத்தில் விழுத விதை அது ஒன்று 30ஆகியும் ஒன்று 60ஆகியும் ஒன்று 100மாக பலனை கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களை 30ஆக 60ஆக 100ஆக வளர வைக்கிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் நல்ல நிலத்தில் இருக்கும் போது கர்த்தர் நம்மை வளர வைக்கிறார். இது சொல்லி முடித்துதான் இயேசு சொல்லுகிறார், கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் இந்த நாடுகளில் கர்த்தர் சொன்ன இந்த உவமையை கேட்டிருக்கிறார். நீங்க வழியருகில் விழுந்த விதையை போலே ஆகக்கூடாது. நீங்க ஏதோ கல்பாறையின் மேல் விழுந்த விதையை போலே ஆகக்கூடாது. இந்த நேரத்தில் முள்ளின் இடையில் விழுந்த விதையை போலே ஆகக்கூடாது. நாம் நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல 100 மடங்கு பலனை கொடுக்குதா ஒரு பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படட்டும். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா நீ கொடுத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இன்னைக்கு வசனங்களை கேட்ட எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதியும். தேவனே, உமது பிரசன்னத்தால் நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்பட, தெய்வீக சிந்தனையுள்ள மக்களாய் மாற்றப்பட, தேவனே, இந்த நாளுகளில் நெருக்கப்படும் போது, உலகத்தில் அநேகம் பிரச்சனைகள் நம்மை நெருக்கப்படும் போது நாம் பயப்படாமல் ஆண்டவரே முன்னாடி கடந்து சென்ற பிள்ளைகளாய் இருக்க, விசுவாசத்தில் பலப்படுத்த பிள்ளைகளாய் இருக்க நீர் கிருபை செய்யும். இன்னைக்கு வியாதியோடு பலவீனதையோடு அநேகர் இதை பார்க்கும் போது வியாதிகள் குணமடையப்படட்டும், ஒரு விடுதல் உண்டாக்கப்படட்டும். ஆண்டவரே, அநேகர் சமாதானம் இல்லாத மனக்கவலையோடு கண்ணுநீரோடு ஆயிருக்கும் போது ஒரு சமாதானத்தை கொண்டு நிரப்பி நீர் ஆசீர்வதியும். வியாதிகள் குணமடையப்படட்டும். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா கட பிரச்சனைகளோடு ஆயிருக்கிற மக்கள் உண்டு. கட பிரச்சனைகளை மாற்றி ஒரு விடுதலை கொண்டு நீர் நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அப்பா கூகுள் மீட்டில் ஆயிருக்கிற எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். நாளை தினத்தில் இந்த மக்கள் கர்த்தரை துதிக்க ஆராதிக்க தேவனையே தொழுது கொள்ள நீர் கிருபை செய்யும். நல்ல நிலத்திலே விழுந்த விதைகளை போல ஆண்டவரே 100 மடங்கு பலனை கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். வசனத்தை கேட்டு அது 100 மடங்காய் பெருக செய்த மக்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இனி வராதிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் வர வேண்டி இருக்குதோ எல்லாவரையும் நீர் கொண்டு வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உமது பிரசன்னத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே.